தமிழ்நாட்டை இவர்கள் என்ன மாதிரி மாற்றி வச்சிருக்காங்கனாக்கா, முழுக்க முழுக்க ஆயிரம் ரூபாய் வாங்குவதற்கு ஏற்ப இவர்களை அறிவு மலடாக, குடிகாரனாக, சிந்தனை திறனற்றவர்களாக மாற்றி வச்சு ஒரே குடும்பம் இந்த இந்த தமிழ்நாட்டை ஆக்கிரமித்ததுடைய விளைவு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் கூடிய பெரும்பாலான மக்கள் வந்து வெளியேறுகிறார்கள். எம்பிஏ படித்தவன், பிஇ படித்தவன், எம்டெக் படித்தவன் எல்லா நபரும் ஸ்விக்கி சொமாட்டோ ஓட்டிக்கிட்டு இருக்கான், ஆட்டோ ஓட்டுறான், ராப்பிடோ ஓட்டுறான். இது நீங்க எப்படி பார்க்கறது சொல்லுங்க? கற்க கசட கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தகன்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். இவன் எதை கற்றுக்கொண்டான், இவனுடைய பிள்ளைகளுக்கு இவர் எதை கற்பிப்பான்? நம்ம எவ்வளவு படித்தாலும் தமிழ்நாட்டில் வேலை வாய்ப்பு என்பது இருக்காது. பொருளாதார ரீதியாக நம்ம பின்தங்கக்கூடிய சூழல் தான் இருக்கும். ரேஷன்ல போய் நம்ம அரிசி வாங்குற நிலைமையில தான் நம்மளுடைய நிலைமை இருக்கும். முதல்ல இந்த ரேஷன்ல அரிசி வாங்குற நிலைமை என்னைக்கு ஒளியுதோ அன்னைக்கு தான் நம்மளுடைய மக்கள் சுபிட்சமா இருக்கிறாங்கன்னு அர்த்தம். விஜய் அவர்கள் பேசிய பிறகு நமக்கு வந்த அழைப்பு, நம்ம அவங்க கூட பேசும்போது அவங்க சொன்ன வார்த்தை, தம்பி இப்படி ஒரு சமகாலத்தில் இப்படி ஒரு திராணி உள்ள ஒரு நபரை நான் அரசியல் களத்தில் பார்த்ததே இல்லை. நான் மாற்று கட்சி தான், ஆனால் நான் உள்ளபடி வியந்து போகிறேன் விஜய் அவருடைய பேச்சை.
ம்.
என்ன காரணம்னு கேட்டேன். ரொம்ப அக்ரெசிவாக பேசுறதுனாலயா சார் அப்படின்ட்டு. இல்லை, நான் வியந்து போவதற்கு மிக முக்கியமான காரணம் என்னன்னாக்கா, நாங்கள் திமுகவை எதிர்த்த பொழுது எல்லாமே, மாற்று கட்சியிலிருந்து திமுகவை எதிர்த்த பொழுது எல்லாமே நாங்கள் சமரசத்திற்கு உள்ளாக்கப்படுகிறோம். ஒன்று பதவியோ அல்லது பணமோ அல்லது வந்து அதிகாரத்துக்கான மிரட்டலுக்கு உள்ளாக்கப்படுகிறோம். ஆனால் விஜய் அவர்களை இதில் எந்த கோணத்திலையும் திமுக டச் பண்ண முடியல. கூட்டணி பேரம் பேச போகிறதுல திமுக கூட சீட்டு பேரம் கிடையாது. நீங்கள் விஜய்கிட்ட பணம் கொடுத்து அவரை விலைக்கு வாங்குற அளவுக்கு விஜய் கிடையவே கிடையாது. ஏன்னா அவர் எவ்வளோ நம்பர் ஒன், கிட்டத்தட்ட டேக்ஸ் கட்டுறதுல நம்பர் ஒன்னாக இருக்கிறாரு. எவ்வளோ பெரிய பணம் படைத்த நபர்னு உங்களுக்கு தெரியும், உச்சபட்ச நடிகர்னு தெரியும். ஸோ இப்போ இதுலலாம் அன்காம்ப்ரமைஸ்டாக இருக்கிறதுனால ஸ்டெப்பனாக நின்று அடிக்கிறாரு. அந்த விஷன் அவருக்கு ரொம்ப தெளிவாக இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது நான் ரொம்ப வியந்து பார்க்குறேன். என்னால் இன்னைக்கு சூழல்ல இந்த கட்சியை விட்டுட்டு வெளியில வந்துட முடியாது. ஆனால் நிச்சயமா ஒரு நாளைக்கு நான் வருவேன்.
இந்த தற்குறின்ற வார்த்தை விஜய் அவர்களை ரொம்ப ஹிட் பண்ணிடுச்சு.
ம்
அதனாலதான் அதை பத்தி வந்து பேசியிருக்காரு. அப்பனா அவர் இதெல்லாம் வாட்ச் பண்றாரு. அப்ப அந்த தற்குறின்னு சொல்ற வார்த்தை அவர் ரொம்ப ஹிட் பண்ணதுனால தான் அதை பத்தி பேசியிருக்காரு. அப்ப நம்ம தொடர்ந்து அதை பேசணும்னு சொல்லி இப்ப இணையத்துல இன்னொரு பக்கம் பேசப்படுது. அவர் டச் பண்ணது ஓகே, பட் அதுக்கு ஒரு நிறைய பெரிய விளக்கம் ஒண்ணு கொடுத்தது.
ம்
எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம், அவங்களாம் தற்குறி கிடையாது, ஆச்சரியக்குறி, ஆட்சி மாற்றத்துக்கான அறிகுறி அப்படின்னு ஒரு விஷயத்த ஒரு எதுகை மோனையில சொல்லியிருந்தார். ஆனா அதற்கு அவ்வளவு பெரிய விளக்கம் கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்குன்னு பாக்குறீங்களா?
தற்கொலைன்னு என்னைக்கு நீ சொல்ல ஆரம்பிச்சியோ அன்னைக்கே உனக்கான அழிவுக்கான அறிகுறி அப்படின்னு தான் நானும் பார்த்தேன். ஏன்னா நீ பெரிய மெத்த படித்த மேதாவியோ அல்லது வந்து இங்கே பெரிய மக்களுக்கான நலன் விரும்பியோ கிடையாது. டிவிகே என்ற ஒரு கட்சிக்கு முன்னாடி எங்களுடைய சிந்தனைக்கும் எங்களை மக்களை எப்படி காப்பாற்றணும் நேசிக்கிறோமோ இந்த பண்புக்கு முன்னாடி, தளபதி விஜய்க்கு முன்னாடி திமுகன்றது ஒன்றுமே கிடையாது. உன் சித்தாந்தன்றது ஒன்றுமே கிடையாது. நாங்கள் மக்களை நேசிக்கிறோம், நீ என்ன நேசிக்கிறேன்னு எல்லாத்துக்கும் தெரியும்.
எழுபத்தைந்து வருட பவள விழா
ஆ பவள விழா தெரியாதுல்ல என்ன சொன்னேன்னு?
கட்சி.
பவள விழா எடுப்போம்.
அசைச்சு பாக்குறீங்களா?
ம்,
மோதி பாக்குறீங்களா?
யார் கூட
எழுபத்தைந்து ஆண்டு கால கட்சி கூட.
சார்? நீங்கள் எவ்வளோ பெரிய ஆலமரமாக இருந்தாலும் அஞ்சு பாக்கெட் உப்பு போட்டு சுடுதண்ணி ஊற்றுன்னு வச்சுங்களேன், வேறு மண்ணுக்கும் உனக்கும் சம்பந்தமே இல்லாமல் போயிடுவேன்.
RETROLUXE நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் கார்த்திக். இன்றைய நேர்காணலில் நம்முடைய இணைந்திருப்பவர் திரு rawther ibrahim அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார். மகிழ்ச்சி.
தெரியும், மகிழ்ச்சியா தான் இருப்பீங்க. விஜய் அவர்கள் நேற்று காஞ்சியில் பேசிய பேச்சு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு, பெரிய பேசு பொருளை ஏற்படுத்தியிருக்கு. எப்பவுமே கிட்டத்தட்ட ஒரு மூன்றுல இருந்து ஐந்து நிமிடம் இல்லைன்னா பத்து நிமிடம் வரைக்கும் பேசுவார். அதற்கு முன்னதாக நிர்வாகிகள்லாம் பேசுவாங்க, இந்த மாதிரியான நிகழ்வுகள்லாம் நடக்கும். நேற்று அந்த மாதிரி சம்பவம் எதுவுமே நடக்கல. அந்த சம்பவம் நடந்துச்சு, நான் சொல்றத சம்பிரதாய சம்பவங்கள் எதுவும் நடக்கல.
சம்பவம் நடந்திருக்கு.
நேரடியாகவே விஜய் அவர்கள் பேசிட்டாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு மாவட்ட செயலர், காஞ்சிபுரம் மாவட்ட செயலர் மட்டும் பேசினதுக்கு பிறகு விஜய் அவர்கள் நேரடியாக களத்துல இறங்கி ஒரு பாட்டிலிருந்து ஆரம்பிச்சார். எம்ஜிஆர் அவர்களுடைய பாட்டிலிருந்து ஆரம்பிச்ச விஷயம் நிறைய விஷயங்கள் பேசியிருக்காரு. கிட்டத்தட்ட இருபத்தைந்து நிமிடம் வந்து பேசியிருக்கார். அப்படின்னும் போது இந்த இருபத்தைந்து நிமிடத்துல சொல்ல வேண்டிய மிக முக்கியமான விஷயமாக பார்க்கப்படுவது அவர் சொன்ன அந்த விஷன் எப்படி இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பெரிய பேசுபொருள் ஏற்படுத்தியிருக்கு.
ம்
தலைப்புச் செய்திகள்லேயே அதுதான். விஜய் அவர்கள் வீடு, மோட்டார் சைக்கிள் இதெல்லாம் வந்து வழங்குவேன் அப்படின்னு வாக்குறுதி கொடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லி தலைப்புச் செய்திகள்ல வருது. முதல் கட்டமாக அதை எப்படி பாக்குறீங்க? அந்த ஸ்பீச்சை எப்படி பாக்குறீங்க?
தளபதி பாட்டோட ஆரம்பிச்சார் இல்லையா, நம்மளும் பாட்டோட ஆரம்பிப்போம். உள்ளே வந்தா பவரடி அண்ணன் யாரு?
தளபதி அப்படின்னு பாட்டுல வரும்.
அதே தான். எஸ் சார், நீங்கள் அவர் கொடுத்த வாக்குறுதிகள், அவர் சொன்ன விடயங்கள், அடுத்து நம்மளுடைய தமிழ்நாட்டை எந்த மாதிரியான விஷயத்துக்கு கொண்டு போக போகிறோம் அந்த விஷயம் இருக்குல்ல, இதில் நம்ம எப்படி ஆரம்பிக்கலாம்னா ரொம்ப சிம்பிளாக கேட்குறேன். இலங்கையிலிருந்து அங்கே இருக்கக்கூடிய மக்கள் பிற நாடுகளுக்கு புலம்பெயர்ந்து சென்றார்கள்ல, அதற்கான பேசிக் காரணம் என்ன சார்?
அங்க இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அகதிகளாக இங்க வராங்க, அங்க அவங்களுடைய வாழ்வாதாரம் பெரிய பிரச்சனையா இருக்கு, பொருளாதார ரீதியாக பிரச்சனையா இருக்கு, நிறைய பிரச்சனைகள் அங்க சந்திக்கிறாங்க.
தமிழர்கள் குறிப்பாக நான் சொல்கிறது நம்ம ம் இலங்கையிலிருந்து அவர்களுக்கு வந்து அகதிகளாகத்தான் பிற நாடுகளுக்கு அவங்க போனாங்களே. ஸோ அது போக வேண்டிய ரீசன் வந்து அங்கே வேலைவாய்ப்பு இல்லை, பொருளாதார சிக்கல், உயிருக்கு பாதுகாப்பு இல்லை, அங்கே இருக்கக்கூடிய மோசமான சூழல், அதனால் வந்து அவங்க வெளியேறிட்டாங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இவ்வளோ பெரிய வளம், இவ்வளோ பெரிய நிலம், இவ்வளோ பெரிய ரிசோர்ஸை வச்சுருக்க நம்ம எதுக்காக வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகணும்? எதற்காக இங்கேருந்து வெளியேற வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது? இங்கே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இவ்வளோ நபர்களும் இந்தியாவில் இருக்கக்கூடிய நபர்களும் பிற நாடுகளில் போய் கோலூற்றி நிற்கிறாங்களா இல்லையா?
ஓகே,
உதாரணத்திற்கு கூகுள் உடைய நிறுவனத்துடைய சுந்தர் பிச்சை அவர்களை நம்ம சொல்லலாம்.
ஆ
அப்போது இன்றைக்கு உலகம் முழுக்க அறிந்த ஒரு கூகுளுடைய தலை சிறந்த நபராக சுந்தர் பிச்சை இருக்கிறார் பொழுது அவருக்கான வாய்ப்பு இங்கே கொடுக்கப்படலையா, மறுக்கப்பட்டுச்சா, அதற்கான ஸ்பேஸ் இங்கே இல்லையா அப்படின்னு பார்க்கும் பொழுது தொடர்ச்சியாக தமிழ்நாட்டை இவர்கள் என்ன மாதிரி மாற்றி வச்சிருக்காங்கனாக்கா, முழுக்க முழுக்க ஆயிரம் ரூபாய் வாங்குவதற்கு ஏற்ப இவர்களை அறிவு மலடாக, குடிகாரனாக, சிந்தனை திறனற்றவர்களாக மாற்றி வச்சு ஒரே குடும்பம் இந்த இந்த தமிழ்நாட்டை ஆக்கிரமித்ததுடைய விளைவு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் கூடிய பெரும்பாலான மக்கள் வந்து வெளியேறுகிறார்கள். இதில் குறிப்பாக நம்ம பார்க்க வேண்டியது, எம்பிஏ படித்தவன், பிஇ படித்தவன், எம்டெக் படித்தவன் எல்லா நபரும் ஸ்விக்கி சொமாட்டோ ஓட்டிக்கிட்டு இருக்கிறான், ஆட்டோ ஓட்டுறான், ராப்பிடோ ஓட்டுறான். இது நீங்கள் எப்படி பார்க்குறது சொல்லுங்கள்? கற்க கசட கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தகன்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். இவன் எதை கற்றுக்கொண்டான், இவனுடைய பிள்ளைகளுக்கு இவன் எதை கற்பிப்பான்? நம்ம எவ்வளவு படித்தாலும் தமிழ்நாட்டில் வேலை வாய்ப்பு என்பது இருக்காது. பொருளாதார ரீதியாக நம்ம பின்தங்கக்கூடிய சூழல் தான் இருக்கும். ரேஷனில் போய் நம்ம அரிசி வாங்குற நிலைமையில தான் நம்மளுடைய நிலைமை இருக்கும். முதல்ல இந்த ரேஷனில் அரிசி வாங்குற நிலைமை என்னைக்கு ஒழியுதோ அன்னைக்கு தான் நம்மளுடைய மக்கள் சுபிட்சமாக இருக்கிறாங்கன்னு அர்த்தம். ஸோ அந்த நிலையை மாற்றுவதற்கு இது வரைக்கும் இந்த நாட்டில் என்ன செஞ்சுருக்காங்கனாக்கா எதுவும் செய்யலை. அப்போது இந்த தட்சிணாமூர்த்தி முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டை ஆக்கிரமித்தோடைய விளைவு,
தட்சிணாமூர்த்தி முன்னேற்ற கழகமா? ம், திராவிட முன்னேற்ற கழகம் சார்.
ஆமா அதானே dmk, தட்சிணாமூர்த்தி முன்னேற்ற கழகம் தான் சார் திராவிட முன்னேற்ற கழகம். முழுக்க முழுக்க தட்சிணாமூர்த்தி முன்னேற்ற கழகம் இந்த இந்த தமிழ்நாட்டை ஆக்கிரமித்தோடைய விளைவு இவ்வளவு பெரிய நிலவளம், இவ்வளவு பெரிய இளைஞர் பட்டாளம், இவ்வளவு மக்களுடைய கல்வி அறிவு பெற்ற மக்களாக நம்ம இருக்கிறோம். இன்னைக்கு அந்த கல்வி அறிவு அவர்கள் எட்டாக்கனியாக மாறிக்கிட்டு இருக்க, அவன் குடிச்சுக்கிட்டு இருக்கிறான், போதையில் அடிமையாகிட்டு இருக்கானால் தலை சிறந்த உலகில் தலை சிறந்த பெரிய நிறுவனங்களில் வேலை செய்யக்கூடிய முக்கியமான நபர்கள் எல்லோரும் யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா தமிழர்கள், இந்தியர்கள். அப்போ இவங்களுடைய ஆற்றலை பயன்படுத்தி கொள்வதற்கு வக்கற்று இவர்களுடைய ஆற்றலை புறக்கணித்து அவர்களை குருடனாக மலடனாக ஆக்குவது போல வந்து இவர்கள் வந்து அறிவு மலடனாக ஆக்கினதுடைய விளைவு தமிழ்நாட்டில் இருக்கிறவன் வெளி மாநிலங்களுக்கு வெளிநாடுகளுக்கு வேலைக்கு போகிறான், வட மாநிலத்தில் இருக்கிறவன் முழுக்க தமிழ்நாட்டுக்கு வேலைக்கு வரான். அப்போது இந்தியான்றது இவர் வந்து என்ன சொல்றாரு மோடி, நான் இந்தியாவை பெரிய வல்லரசா மாற்றிட்டேன். வல்லரசா மாற்றினேன்னா ஊருக்காரன் எதுக்குடா வந்து ஆறரை லட்சம் பேர் பீகாரி மட்டும் இங்கே வந்து குத்த வச்சு உட்காந்துருக்கான்? பிற மாநிலம் இருக்கிற நபர்கள் எதுக்கு தமிழ்நாட்டுக்குள்ளே வரான்? தமிழ்நாட்டில் இருக்கிறவனுக்கு இங்கே என்ன வேலை? இப்போ அப்போ நல்லா பாருங்க, இந்த சிக்கல் தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியா முழுக்க அவர்கள் ஏற்படுத்தி வைத்திருக்கிறார்கள். என்னன்னு ஒட்டுமொத்தமாக இங்கே இருக்கக்கூடிய மனித வளத்தையும் நில வளத்தையும் நாசம் செய்து அங்கே ஒரே ஆள் தான், யாரு? அம்பானி. இங்கே ஒரே குடும்பம் தான், யாரு? தட்சிணாமூர்த்தி குடும்பம். தட்சிணாமூர்த்தின்னு தெரியுமில்ல? தெரியாதா?
தெரியாது,
ஐயோப்பா தெரியாது.
சொல்லுங்களேன்.
அதான் தட்சிணாமூர்த்தி முன்னேற்ற கழகம்னா யாரு? திராவிட முன்னேற்ற கழகம்.
ம்
கலைஞருடைய பேர் தான் தட்சிணாமூர்த்தி. ஏன் அதை நான் சொல்கிறேன் தட்சிணாமூர்த்தினாக்கா, தமிழுக்காக உயிரை கொடுப்போம், தமிழ் இருக்கிற வரைக்கும் நாங்கள் நாங்கள் இருக்கிற வரைக்கும் தமிழை அழிய விட மாட்டோம்னு சொன்னது யாருனாக்கா உங்களுக்கு தெரியும் யார்? நம்ம கலைஞர் உருட்ட ஆரம்பித்தார், ஸ்டாலின் உருட்டினார், உதயநிதி உருட்டினார். இவர்கள் தன் தமிழையும் தமிழ்நாட்டையும் நாங்கள் காப்பாற்றுறோம் காப்பாற்றுறோம்னு சொல்லி ஒட்டுமொத்த குடும்பமும் எப்படி மாறி இருக்குனாக்கா, என்னுடைய மக்களுக்கு ஒரு நாளைக்கு அவன் பொழைக்கிறதுக்கு ஐநூறுரூவாய்க்கு வழிவகை இல்லை, அவன் வெளிநாடுகளுக்கு வேலைக்கு போகிறான், அவனுடைய முன்னேற்றம் தடைப்பட்டு கிடக்கு. முந்நூறுரூவாய்க்கு வாங்குற ஒரு வாட்சும் அதே மணி தான் காட்டும். நீ முப்பது கோடிக்கு வாட்ச் வாங்கி கட்டியிருக்கிறனாக்கா அப்போ எந்த அளவுக்கு பணம் கொளுத்து போயிருந்தால் அந்த வேலையை செய்வ, யார் வீட்டு பணம், எங்கேருந்து வந்துன்னு இருக்குல்ல. அப்போது நீங்கள் தமிழை காப்பாற்றுறேன் தமிழை காப்பாற்றுறேன்னு சொல்கிறவன் யாருமே இங்கே தமிழனா இல்லை. நீ எப்படி காப்பாற்றிருக்க தமிழனை அங்கேருந்து வருவான். ஏன்னா கருணாநிதி தமிழ் பெயர் இல்லை, புரியுதுங்களா?
ம்
சமஸ்கிருத பெயர்.
கருணாநிதியா? ம்.
நான் சொல்கிறேன் உங்களுக்கு. ஸ்டாலின் is is Stalin தான் ஆரம்பிக்கிறாரு. சமஸ்கிருத எழுத்து, சமஸ்கிருதம். ரெண்டாவது அதுவும் தமிழ் பெயர் கிடையாது. உதயநிதி அதுவும் தமிழ் பெயர் கிடையாது, கிடையாது, அதுவும் சமஸ்கிருதம்.
உதயநிதியும் தமிழ் பேர் கிடையாதா? ம்.
நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்க. கருணாநிதி என்ற வார்த்தையும் தமிழ் வார்த்தை அல்ல, அது சமஸ்கிருத வேர்களை கொண்ட ஒரு பெயராகும். கருணா, கேஏஆர்யூஎன்ஏ கருணா, தமிழில் கருணா என்பது சமஸ்கிருத வார்த்தையாகும். இதன் பொருள் இரக்கம் அல்லது கருணை. எது இல்லையோ அதை பேரில் வச்சுருக்காங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்குது, பதிவுகள் இருக்குது. நான் எதையுமே ஆதாரம் இல்லாமல் சொல்லலை. ரைட்டு. நிதி, என்ஐடிஹெச்ஐ நிதி, ஓகேங்களா, நிதி தமிழில் என்பது சமஸ்கிருத வார்த்தையாகும். இதன் பொருள் பொக்கிஷம் அல்லது புதையல். அவங்க எப்படி யோசிக்கிறாங்க பாருங்க, எல்லாம் பணம் வளம் அதுலேயே தான் இருக்குது. ஆனால் இது தமிழ் பெயர் இல்லை. நம்ம ஐயா ஸ்டாலின், ஸ்டாலின் என்ற வார்த்தை ரஷ்ய மொழியில் ஸ்டால் என்ற சொல்லிலிருந்து பெறப்பட்டது. இதன் பொருள் எஃகு, அதாவது ஸ்டீல் என்பதாகும். எனவே ஸ்டாலின் என்றால்
கரெக்டு தான். இல்ல இல்ல இரும்பு.
எஃகு மனிதன், மேன் ஆஃப் ஸ்டீல் என்று பொருள்.
அதனாலதான் இரும்பு கரம் கொண்டு அடக்குவேன் அப்படின்னு எப்பவுமே சொல்றது.
அதனால தான் துருப்பிடிச்சு கிடக்குன்னு எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. கரெக்டுங்களா? இரும்பு
இந்த மாதிரி இந்த மாதிரி ஒண்ணு சொன்னா அந்த மாதிரி ஒண்ணு சொல்லதான் செய்வாங்க. அதுக்கு என்ன பண்றது?
துருப்பிடிச்சு தானே கிடக்கு சார். நீங்கள் மனுஷனா இருக்க சொன்னால் இரும்பா இருந்தால் என்ன அர்த்தம்? சிட்டி ரோபோவா நீங்கள்? சிட்டி அப்படின்னு கட கட கடன்னு வந்து நிற்கிறதுக்கு அந்த சிட்டியாவது ஒழுங்கா தப்பு இல்லாமல் ஏதாவது குரல் சொல்லுமா, இல்லை இளமை புகுத்தி விடும் தான் பேசுமா?
ஐயோ, அதுகிட்ட சொன்னீங்கன்னா தூக்கி போடுனா போட்டு
போட்டுரும். ஆமா சார், தூக்கி போடுனா போட்டுன்றது கரெக்ட். ஏன்னா
டிவி ஆன் பண்ணுன்னு தான் சொல்லணும், போடுனா
போட்டுரும். அதே தான் இவர் செஞ்சார், கரெக்டாக தான் இருக்கு. பூவை போட சொன்ன அப்படியே போடுங்கன்னா பாத்தீங்களா இல்லையா, டேம் திறந்து விட்டப்ப பாத்திரத்தோட தூக்கி போட்டாரு. அப்ப தூக்கி போடனா போடு, அப்ப கரெக்டு தான், சிட்டி தான். அடுத்து நம்ம சின்னவர், ரொம்ப முக்கியமான சின்னவர்ல அவரு. உதயநிதி என்பது தமிழ் வார்த்தை அல்ல, அது சமஸ்கிருத வேர்களில் கொண்ட ஒரு பெயராகும். உதய உதய என்பது சமஸ்கிருத சமஸ்கிருத வார்த்தையாகும். அதன் பொருள் உதயம் அல்லது தோற்றம், குறிப்பாக சூரிய உதயத்தை குறிக்கிறது. சாயங்காலம் தான் நான் உதிக்கிறது. நிதி என்பது சமஸ்கிருத வார்த்தையாகும். இதன் பொருள் பொக்கிஷம் அல்லது புதையல். எனவே உதயநிதி என்பது உதயத்தின் பொக்கிஷம் அல்லது சூரிய உதயத்தின் புதையல் என்று பொருளாகும். நீங்கள் இதெல்லாம் வந்து நீங்கள் அழகாக கூகுளில் போட்டீங்கன்னா உங்களுடைய இதுக்கான விளக்கம் வந்துடுது. சரிங்களா? அப்போது இவர்கள் காலங்காலமாக தமிழை நான் பாதுகாக்கிறேன், தமிழ் மொழியை பாதுகாக்கிறேன்னு சொல்கிற நீ மூணு தலைமுறையாக உன் பேரில் நாலு தலைமுறையாகவும் எடுத்துக்கலாம். ஏன்னா இன்பநிதியை நான் இப்போ தொட வேண்டாம், தம்பி அரசியல் இல்லைன்றதுனால விட்டுட்டேன். அதுவும் தமிழ் பெயர் அல்ல. அப்போது நாலு தலைமுறையாக நீங்கள் தமிழில் பெயர் கூட வைக்கல. ஏன் விட்டு இஸ்லாமியர் குழந்தைக்கு கருணாநிதியின் பேர் வச்சு விட்ற?
ஒரு ஒரு டிஃப்ரெண்டா இருக்கட்டுமேனு வச்சோம், அது உங்களுக்கு ஒன்றும் பிடிக்கல.
திரும்பவும் சொல்றேன்.
யோசிச்சு பாருங்க, ஒரு இஸ்லாமியர் வந்து வந்து உங்களோட பேர் என்னன்னு கேட்கும்போது இஸ்மாயில், அப்துல்லா, ராவுத்தர்னு சொல்றது பதிலாக கருணாநிதினு சொல்லும்போது அப்படி அப்படி எல்லாரும் அப்படி நிமிர்ந்து பார்ப்பாங்க பாருங்க.
ம் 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 ஆக்சுவலாக வந்து
நீங்க இதுல இந்த படம் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், சிம்பு படம் ஒன்று, அச்சம் என்பது மடமையடான்னு ஒரு படம் வந்திருக்கும்.
அப்படியா?
ஆமா, அப்படி ஒரு படம் வந்துருச்சு, கௌதம் மேனன் எடுத்த படம். அந்த படத்துல ஹீரோவோட பேர் கடைசி வரைக்கும் சொல்லவே மாட்டாங்க.
ம்
கடைசியா தான் அவர் வந்து போலீஸா வரும்போது தான் அவர் உங்க பேர் என்னன்னு கேட்கும்போது ரஜினிகாந்த் அப்படின்னு சொல்லும்போது எல்லாரும் ஒரு செகண்ட் எக்ஸ்ட்ராவா பார்ப்பாங்க.
ஆ
அந்த மாதிரி தான் ஒரு இஸ்லாமியர் வந்து டக்குன்னு உங்க பேர் என்னன்னு கேட்டா கருணாநிதி அப்படின்னு சொன்னோன்னா எல்லாரும் ஒரு செகண்ட்
தப்பாக பார்ப்பாங்க, தப்பாக பார்ப்பாங்க. இஸ்லாமியர் அப்படி வைக்க மாட்டான், புரிஞ்சா? நான் அவ்வளோதான் சொல்லுவேன், அதுக்கு மேலே எதுவும் சொல்ல விரும்பலை.
ம்
ஸோ நீங்கள் எந்த அளவுக்கான ஆட்சி முறையை கொடுத்துட்டு எப்படி எங்களை நடத்தி கொண்டு போறீங்க?
இல்லை, இப்போ அவர் சொன்ன விஷயங்கள் நேற்று நிறைய விஷயங்களை அவர் குறிப்பிட்டு பேசியிருந்தார். குறிப்பா அந்த காஞ்சிபுரம் சம்பந்தமான நிறைய விஷயங்களை வந்து சொல்லியிருந்தார்.
ம்
பாலாறு வந்து என்னெல்லாம் நடக்குது, அதற்கான ஆதாரமே இருக்கு, அதெல்லாம் நீங்க போய் ஈடிட்ட கேட்டீங்கனாலே அவங்களே சொல்லுவாங்க.
ம்
இதெல்லாம் வெளி உலகத்திலேயே இந்த ஆதாரம்லாம் கிடக்கு.
ம்
கிட்டத்தட்ட எவ்வளோ லட்சம், இருபத்தி ரெண்டு லட்சத்துக்கு மேல வந்து யூனிட் வந்து மணல் வந்து கொள்ளையடிக்கப்பட்டிருக்கு, கனிம வள கொள்ளை வந்து நடந்திருக்கு அப்படின்ற விஷயத்த வந்து முன் வச்சிருந்தார். இன்னொரு பக்கம் ஏன்டா விஜய் மேல கை வச்சோம் அப்படின்ற ஒரு விஷயம், ஏன்டா அந்த விஜய் கூட இருக்கிற மக்களை தொட்டோம் அப்படின்ற ஒரு விஷயம். இதுல ஒரு சின்ன பிரச்சனை என்னவா இருக்குன்னா, நான் பாக்குறது அதாவது இந்த பாலாறு கொள்ளை தான் பெரிய இஷ்யூவா இருந்திருக்கணும், அதை பத்தின பேசு பொருள் தான் இருந்திருக்கும்.
ம்
ஆனால் அதை தாண்டி விஜயை தொட்டுப்பார், எங்க மேல கை வச்சு பாருங்கன்னு சொல்ற விஷயம் பூம் ஆகிடுதோ அப்படின்ற ஒரு விஷயம் ஒரு கேள்விக்கு கேள்வியை எழுப்பியிருக்கு. அதனால கேட்கிறேன்.
சரி, ரெண்டுக்குமே பதில் சொல்லியிருக்கோம். பாலாறை பாலாக்குனது திமுக தான், அதை பட்டவர்த்தமாக சொல்லியாச்சு. குறிப்பாக நீங்கள் வந்து நாலாயிரத்தி எழுநூற்றி முப்பது கோடி அதிலிருந்து முறைகேடான வருவாய் ஈட்டப்பட்டிருக்கு. இதுக்கு ஆதாரம்லாம் என்கிட்ட கேட்காத, உங்கள் டேடி மோடி அவர் எல்லாத்தையும் எடுத்து கொண்டு போய் வச்சிருக்கிறாராம்,
டேடி மோடி ஈடிகிட்ட கொண்டு போய் கொடுத்துருக்கு.
ஈடிட்ட கொடுத்துருக்கிறாராம், அங்கே ஈசின்னு ஈசின்னு போய் உட்கார முடியாதான் அப்படின்னு ஒரு விஷயத்த இன்றைக்கி சொல்லியிருக்கிறாரு. அதில்
திமுகவை எந்த கும்பனாலும் தொட முடியாது.
எப்படி சார்?
அல்ல சொல்லிடுங்க.
எஸ், இதுதான் நம்ம மெயினாக நான் பேசணும் ஆக்சுவலாக நினச்ச பாயிண்ட். நீங்கள் வந்துட்டீங்க. இன்றைக்கு சமகாலத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான அரசியல் என்ன சொல்கிறது, எம்எல்ஏக்கள், முன்னாள் எம்எல்ஏக்களாக இருந்த நபர்களும் ஒரு அமைச்சராக ஒருவரும் நான் பேசினது எப்போ? நேற்று விஜய் அவர்கள் பேசிய பிறகு நமக்கு வந்த அழைப்பு, நம்ம அவங்க கூட பேசும்போது அவங்க சொன்ன வார்த்தை, தம்பி இப்படி ஒரு சமகாலத்தில் இப்படி ஒரு திராணி உள்ள ஒரு நபரை நான் அரசியல் களத்தில் பார்த்ததே இல்லை, நான் மாற்று கட்சி தான், ஆனால் நான் உள்ளபடி வியந்து போகிறேன் விஜய் அவருடைய பேச்சை.
ம்
என்ன காரணம்னு கேட்டேன். ரொம்ப அக்ரெசிவாக பேசுறதுனாலயா சார் அப்படின்ட்டு. இல்லை, நான் வியந்து போவதற்கு மிக முக்கியமான காரணம் என்னன்னாக்கா, நாங்கள் திமுகவை எதிர்த்த பொழுது எல்லாமே, மாற்றுக் கட்சியிலிருந்து திமுகவை எதிர்த்த பொழுது எல்லாமே நாங்கள் சமரசத்திற்கு உள்ளாக்கப்படுகிறோம். ஒன்று பதவியோ அல்லது பணமோ அல்லது வந்து அதிகாரத்துக்கான மிரட்டலுக்கு உள்ளாக்கப்படுகிறோம்.
ஆனால் விஜய் அவர்களை இதில் எந்த கோணத்துலையும் திமுக டச் பண்ண முடியல. கூட்டணி பேரம் பேச போகிறதுல திமுக கூட சீட்டு பேரம் கிடையாது. நீங்கள் விஜய்கிட்ட பணம் கொடுத்து அவரை விலைக்கு வாங்குற அளவுக்கு விஜய் கிடையவே கிடையாது. ஏன்னா அவர் எவ்வளோ நம்பர் ஒன், கிட்டத்தட்ட டேக்ஸ் கட்டுறதுல நம்பர் ஒன்னாக இருக்கிறாரு. எவ்வளோ பெரிய பணம் படைத்த நபர்னு உங்களுக்கு தெரியும், உச்சபட்ச நடிகர்னு தெரியும். ஸோ இப்போ இதுலலாம் அன்காம்ப்ரமைஸ்டாக இருக்கிறதுனால ஸ்டெப்பனாக நின்று அடிக்கிறாரு. அந்த விஷன் அவருக்கு ரொம்ப தெளிவாக இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது நான் ரொம்ப வியந்து பார்க்குறேன். என்னால் இன்னைக்கு சூழலில் இந்த கட்சியை விட்டுட்டு வெளியில் வந்துட முடியாது. ஆனால் நிச்சயமாக ஒரு நாளைக்கு நான் வருவேன். ஏன்னா ஆமாம், இந்த சூழலை விஜய் மாற்றி கொண்டிருக்கிறார்.
டிவிகேக்கு. ஓகே.
இந்த களத்தை அவர் மாத்துறான்றது ரொம்ப நல்ல கிளியராக தெரியுது எங்களுக்கு.
ம். ஓகே.
ஸோ இதை நாங்கள் வந்து எங்களுக்குள்ளே பேசும் பொழுது, பிற எங்களுக்கு இவ்வளோ நீண்ட நெடிய அரசியல் பயணம் இருக்குது. பிற கட்சியில் இருக்கக்கூடிய எல்லா நபரோடையும், குறிப்பாக திமுக இருக்கக்கூடிய பல நபர்கிட்ட பேசும்பொழுது நாங்கள் சொல்கிறது இந்த வார்த்தை தான். இந்த வார்த்தை சொல்ல வந்து ஞாபகம் வருது. எந்த கொம்பனும் தொட முடியாதுன்னு நீங்கள் ஒரு வார்த்தை அவருக்கு எழுதி கொடுத்து பேச வச்சிட்டீங்களா, இல்லை அவராக பேசினாரான்னு தெரியல ஸ்டாலின் அவர்கள். ஆனால் ஒரு நபர் தனிநபராக வந்து நீ எல்லாம் என்ன பெரிய கொம்பன்னு சொல்லி உன் கொம்பை பிடிச்சி ஆட்டுற மாதிரி இங்கே உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிறாரு. நீ அடங்காத காளையாக இருந்தாலும் சரி, அவர் உன்னை அடக்குவதற்கு இங்கே சிங்கம் போல வந்து நிற்கும் பொழுது உங்களுடைய எந்த ஸ்ட்ராட்டஜியுமே விஜய் முன் பலிக்கலை.
ஓகே.
இது வந்து ஸ்ட்ராங் மெசேஜ் சார். இந்த மெசேஜ் எப்படி ஆகுன்னா, அவங்களுக்கு உள்ளபடி உளவியலாக திமுகவுக்கு ஒரு அச்சத்தை ஏற்படுத்துகிறது.
ம்.
நம்ம என்னன்னு சொல்லி விஜய் வந்து காம்ப்ரமைஸ் பண்ண முடியும்? பணம் கொடுத்தா, பதவி கொடுத்தா, சீட்டு கொடுக்குறேன்னு சொல்லியா? அப்போது மக்கள் வந்து விஜய் அவர்களை கூர்ந்து நோக்கிக்கிட்டு இருக்காங்க. அவர் சொன்ன வார்த்தையில நீங்கள் மிக முக்கியமான வார்த்தை, ஏன் அந்த வார்த்தையை அவர் பேசினார்னா, நீ விஜயை தொட்டிருக்க கூடாது, நீ விஜய் ஏண்டா தொட்டோம், என் மக்களை ஏண்டா தொட்டோம்னு நிச்சயமா நீ வருத்தப்படுவ, உன்னை வருத்தப்பட வைக்கிறேன் அப்படின்னு சொன்னார்னாக்கா, இதை நான் இன்னைக்கு சொல்லலை, இதுக்கு நம்ம பல பேட்டிகளுக்கு முன்பாக அந்த கரூர் சம்பவம் நடந்த பிறகு விஜய் அவர்கள் என்ன வார்த்தை சொன்னார்னு உங்கள்கிட்ட சொன்னேன், ஞாபகம் இருக்குங்களா? இனி எந்த எக்ஸ்ட்ரீமுக்கு வேணா போகிறோம், என்னைக்கு என் மக்களை இந்த போல வந்து ஒரு அல்லோலப்படுத்துவதற்கான வேலையை செய்தார்களோ டு the core எக்ஸ்ட்ரீமுக்கு போகிறோம், அடிக்கிறோம்.
எனக்கு என்ன தோணுச்சுன்னா, அந்த மாதிரி சொல்லும்போது தப்பு பண்ணிட்டிய சிங்காரம், நீ எங்களை தொட்டிருக்க கூடாது, தொட்டோன்னா நாங்க விட்டதே கிடையாதுன்னு ரஜினி சொல்லுவார், பேட்டையில சொல்லுவார்.
ஆ எஸ், அதை தான் இன்னைக்கு விஜய் வந்து அவர் ஸ்டைலில் சொல்லியிருக்கிறாரு. விஜய் அவர்கள் நேற்று பேசின பிறகு, நேற்று காஞ்சிபுரத்தில் பேசி முடிச்சிட்டாரு. பேசின பிறகு முக்கியமான சில நபர்களிடம் அவர் கேட்டது, நம்ம பேசினது மக்களுக்கு கன்வே ஆயிடுச்சா, மக்களுக்கு அது புரிஞ்சிருச்சா, பிடிச்சிருக்கா? அண்ணன் நீங்கள் அடித்தது தான், இவ்வளோ அக்ரெசிவாக ஏறி அடித்தது தான் மக்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு. அப்போது இவ்வளோ நாள் அவன் திமுக வந்து நம்ம மக்களை எவ்வளோ வதச்சிச்சோ, அப்போ இன்னும் அவனை ஏறி ஸ்ட்ராங்காக அடிக்கலாம்ல அப்படின்ற ஒரு கிளியர் ஸ்ட்ராட்டஜி அவருக்கு வந்துடுச்சு. இல்லை மக்களுக்கு இது பிடிச்சிருக்கு, இந்த ஸ்டைல் தான் விரும்புகிறாங்க, நம்மளது அடிச்சிருவோம், இதற்கு மேலே வந்து நம்ம செட்பேக் ஆகிறதா இல்லைன்றதுல ரொம்ப ஸ்டெபனாக இருக்கிறாரு.
ம்.
ஏன்னா அதில் சொல்லும் பொழுது இன்னொரு வார்த்தை சொன்னார், அனுமதி கிடைக்கட்டும் வெளியில் வரேன், அப்போ உங்களுக்கு இருக்க கச்சேரி.
ஆமா.
இப்போது இதற்கு விஜய் அவர்கள் சொன்ன குற்றச்சாட்டை குறித்து யாரும் இன்டெப்த்தாக பேசலை. மணல் விவகாரத்தை குறித்து சொன்ன பொழுது திமுக காரர் இது வரைக்கும் யாராவது பற்றி பேசியிருக்காங்களா சார்?
இல்ல, ஏன்னா பாஜகவோட சி டீம் தானே, சி டீம் பேசும்போது எப்படி அதை இது பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி ரகுபதி கேட்கிறாரு.
பேசலை. யாரு அவர் சொன்ன குற்றச்சாட்டை பற்றி பேசியானா சீட்டு
ரகுபதி, அமைச்சர் ரகுபதி. சி டீம் சார், பாஜகவோட சி டீம், பி டீம் கூட கிடையாது, சி டீம்.
யார் அவரு?
அமைச்சர் ரகுபதி.
அவர் ஏபிசிடி முழுசா சொல்ல சொல்லுங்க, சொல்லிட்டு பார்ப்போம். ஏய், உனக்கு ஏபிசியை தவிர வேற வார்த்தை தெரியாது, அதை விட்டா
சட்ட அமைச்சர் ரகுபதி.
ஆ?
சட்ட அமைச்சர் ரகுபதி.
ஓ, இந்த பொன்முடியை வந்து அரெஸ்ட் பண்றதுக்கான வே- வேலை நடந்த பொழுது பொன்முடி வந்து நீதிமன்றத்தில் வந்து அவர் வந்து அமைச்சர் பதவியெல்லாம் போடணும்னு சொன்னா அவர் வீட்டுக்கு வரதுக்கு முன்னாடி அவர் வீட்டில் போய் குத்த வச்சு உட்காந்தாரு, அவர் தானே?
ஆமா, போறது இல்லையா ஒரு கட்சிக்காக, ஒரு கட்சிக்காரருக்காக போறது இல்லையா?
நீ யாருக்கான அமைச்சர் சார்? நீ திமுக காரனா போயிருந்தா எனக்கு பிரச்சனை கிடையாது. நீ சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி போனா எனக்கு பிரச்சனை கிடையாது. நீ தமிழ்நாட்டுடைய சட்ட அமைச்சர், நீ திமுகவுடைய சட்ட அமைச்சர் கிடையாது. அப்ப தமிழ்நாட்டுக்கு ஒரு சட்ட அமைச்சர் இருந்துட்டு அவர் வந்து குற்றவாளின்னு சொன்னதுக்கு பிறகு அவர் வீட்டுல முதல்ல போய் நீ குத்த வச்சு உட்காந்து இல்ல?
அவர் கட்சிக்காரர் தானே, கட்சிக்காரராக செயல்படுவாங்க.
கட்சிக்காரர் வேற சார், அமைச்சர்னு பொறுப்பு உங்களுக்கு இருக்கா இல்லையா?
இருக்கா?
ஆ,
இருக்காருன்னு இருக்காரு.
இருக்கா.
முக்கியமான விஷயம் தற்குறி.
ம் ம்
இந்த தற்குறின்ற வார்த்தையை வந்து ரொம்ப காலமா இந்த விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிச்ச ஆரம்பிச்சதுல இருந்து அது இணையத்தில் அவருக்கான அந்த இது அதிகமானதுக்கு பிறகு அந்த ஜென்சி கிட்ஸோட அந்த ஓட்டர்ஸ் அவங்களுக்கு வந்து ரொம்ப இதானதுக்கு அப்புறம் அதிகமானதுக்கு அப்புறம் இந்த வார்த்தைகள் அதிகமாக புழக்கத்துல வந்துச்சு. அதுக்கப்புறம் திமுக எம்எல்ஏ ஒருத்தர் கூட அதை சொல்லாதீங்கன்னு சொல்லி எழிலன் அவர்கள் கூட சொன்னார், அதையும் கூட மென்ஷன் பண்ணி சொன்னார்.
ம்
இந்த தற்குறின்ற வார்த்தை விஜய் அவர்களை ரொம்ப ஹிட் பண்ணிடுச்சு, அதனாலதான் அதை பத்தி வந்து பேசியிருக்காரு.
ம்
அப்பனா அவர் இதெல்லாம் வாட்ச் பண்றாரு, அப்ப அந்த தற்குறின்னு சொல்ற வார்த்தை அவர் ரொம்ப ஹிட் பண்ணதுனால தான் அதை பத்தி பேசியிருக்காரு. அப்ப நம்ம தொடர்ந்து அதை பேசணும்னு சொல்லி இப்ப இணையத்துல இன்னொரு பக்கம் பேசப்படுது. இதை எப்படி புரிஞ்சுக்கிறது? அந்த வார்த்தைக்கு அவர் பதில் சொல்லியிருக்க வேண்டிய அவசியம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? அந்த தற்குறின்ற அந்த இடத்த அவர் டச் பண்ணது ஓகே, பட் அதுக்கு ஒரு நிறைய பெரிய விளக்கம் ஒண்ணு கொடுத்தது.
ம்
எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம், அவங்களாம் தற்குறி கிடையாது, ஆச்சரியக்குறி, ஆட்சி மாற்றத்துக்கான அறிகுறி அப்படின்னு ஒரு விஷயத்த ஒரு எதுகை மோனையில சொல்லியிருந்தார்.
ம்.
ஆனா அதற்கு அவ்வளவு பெரிய விளக்கம் கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்குன்னு பாக்குறீங்களா?
தற்கொலைன்னு என்னைக்கு நீ சொல்ல ஆரம்பிச்சியோ அன்னைக்கே உனக்கான அழிவுக்கான அறிகுறி அப்படின்னு தான் நானும் பார்த்தேன்.
ம்
ஏன்னா நீ பெரிய மெத்த படித்த மேதாவியோ அல்லது வந்து இங்கே பெரிய மக்களுக்கான நலன் விரும்பியோ கிடையாது. உனக்கு தேவை இரநூறுவா ஒரு குவார்ட்ரு, வாழ்க ஒழிக. இதை தாண்டி வந்து நிலவளங்களை சுரண்டுவது, மக்களை வந்து அல்லலுக்கு உள்ளாக்குவது, அவங்கள பற்றி கவலைப்பட கிடையாது. தமிழை வந்து காப்பாற்றணும் காப்பாற்றணும்னு சொல்லிட்டு, ஆனால் குடும்பமே வந்து தட்சிணாமூர்த்தியிலேருந்து சாரி கலைஞர்லேருந்து ஸ்டாலின்லேருந்து உதயநிதியிலேருந்து இன்பநிதி வரைக்கும் யாருமே தமிழ் பெயர் வைக்கலை. அது ஒன்று. அடுத்து வந்து இங்கே இருக்கக்கூடிய நிலவளங்களை எப்படி காவு கொடுத்துருக்கிறீங்க, எப்படி என் மக்களை வந்து அழிச்சிக்கிட்டு இருக்கீங்க, எப்படி பெண்கள் மீதான இந்த குற்றத்தை வந்து தடுக்காமல் நின்றுட்டு இருக்கீங்க, எப்படி அமைச்சர் பெருமக்கள்லாம் கொள்ளையடிச்சு பணத்தை கொண்டு போய் பணத்தை கூட ஒழிச்சு வச்சிருக்கீங்க, எப்படி ஒரு காவல் அதிகாரிக்கு பாதுகாப்பு இல்லை, எப்படி தமிழ்நாட்டுக்குள்ள தமிழ்நாட்டுடைய கலாச்சாரம் பண்பாடுன்றது கோயில்கள், கலைகள், சிற்பங்கள் இதுதான். ஆனால் அந்த கோயிலுக்குள்ளே போக விடாமல் உங்கள் ஆட்சி வந்ததுக்கப்புறம் கோயிலை ஓடி ஓடி போய் மூடுற, டாஸ்மாக்கை எல்லா பக்கமும் ஊருக்கு வெளியில இருந்தெல்லாம் ஊருக்குள்ளே கொண்டு வந்து திறந்து வைக்கிற, பள்ளி பிள்ளைகள் படிக்கும்பொழுது அவங்கள வெட்டுறாங்க, சாதிய பாகுபாடை ஊட்டுறீங்க, அதை சரி செய்வதற்கான வழிவகை இல்லை, இயற்கை வளங்களை அழிச்சிருக்கீங்க, கனிம வளங்களை அழிச்சிருக்கீங்க, நில வாழ்வை அழிச்சிருக்கிறீங்க, இங்கே இருக்கக்கூடிய நீதார நீர் ஆதாரத்தை அழிச்சிருக்கீங்க, இங்கே இருக்கக்கூடிய விவசாய நிலத்தை அழிச்சிருக்கிறீங்க. இங்கே தேடி தேடி பரந்தூருக்கும் சிப்காட்டுக்கும் நீங்கள் எடுத்த நிலங்கள் வளங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா விவசாய பூமி. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா தற்சார்பு முறைன்னு ஒன்று இல்லவே இல்லை. இளைஞர்கள் வேலை வாய்ப்பு இல்லாமல் அகதிகளைப் போல வந்து இங்கிருந்து விளம் வெளி மாநிலங்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் வேலைக்கு செல்கிறார்கள். அப்போது ஒட்டுமொத்தமாக நீங்கள் ஒரே ஒரு மூணு பேர் வந்து இந்த குடும்பம் வந்து இங்கே வந்து திமுக என்ற ஒரு குடும்பம் தமிழ்நாட்டை வந்து ஆக்கிரமிச்சதுடைய விளைவு என் மக்கள் நில வளங்களை இழந்துவிட்டு, தொழில் வாய்ப்பு இழந்துவிட்டு, சிந்தனை இழந்துவிட்டு, உடல் ஆரோக்கியத்தை இழந்துவிட்டு, குடிக்கும் போதைக்கு அடிமையாகி அவன் கொத்தடிமை கூடாரமாக உங்கள்கிட்ட மாறிக்கிட்டு அவன் ஒரு ஆயிரம் ரூபாய் உங்கள்கிட்ட கையேந்துறதுக்கும் ரேஷனில் நின்று அரிசி வாங்குறதுக்கும் மாதம் பொங்கல் வந்துச்சுன்னா தீபாவளி வந்துச்சுன்னா எனக்கு எங்களுக்கு ஏதாவது கொடுக்க மாட்டேன்னு பிச்சைக்காரன் போல் வந்து உங்களை பார்க்க வேண்டிய நிலைமை இருக்கிறதா? ஏன் அந்த பிச்சைக்காரன் போலன்றது நீங்கள் தவறு எடுத்துக்க கூடாது. இங்கே வந்து பார்த்தா யாசகம் பிச்சைக்காரன் கேட்கறது யாசகம் கேட்பான். அதுபோல் வந்து ஐயா எங்களுக்கு ஏதாவது கொடுங்க, எங்களுக்கு வந்து வாழ்றதுக்கு வழி இல்லைன்னு சொல்லி சார் இங்கே முப்போகம் விளைஞ்சு ஊருக்கே சோறு போட்ட பூமி தமிழக பூமி. தமிழ் மண்ணுக்குன்னு ஒரு மரபு இருக்குது, கலாச்சாரம் இருக்குது. அதெல்லாத்தையும் அழிச்சிட்டு எதுவுமே இல்லாமல் இன்னைக்கு ஒத்த குடும்பம் வந்து சொகுசாக இருந்து கொண்டு இருக்கிறது. அவர்களை சார்ந்த நபர்கள் சொகுசாக இருந்துட்டு இருக்காங்க. ஒட்டுமொத்த தமிழ் சமூகமும் இன்றைக்கு ஏழ்மையிலையும் வறுமையிலையும் ஒரு கரண்ட் பில்லு கட்டுறதுக்கு வக்கு இல்லாமல் நிலைமைக்கு நம்ம நின்றுக்கிறோம்னாக்கா யார் காரணம்? இப்போ விஜய் அவர்கள் சொன்னதனுடைய நோக்கம் என்னன்னாக்கா இதைத்தான் மாற்றணும், தொழில் வளத்தை முன்னேற்றணும், அறிவு சார்ந்த அறம் சார்ந்த என் மக்களை வந்து மீட்டெடுக்க வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. இந்த மண் இங்கே பெரிய ரிசோர்ஸ் இருக்குது, இங்கே இளைஞர்கள் கோடி பேர் படிச்சிருக்கிறான். இது ரெண்டையுமே வந்து நம்ம ரெண்டு பேரையும் ஆர்கனைஸ் பண்ணி அது மூலமான ஒரு ரெவன்யூவை, ஒரு வருமானத்தை உற்பத்தி செய்து என் நிலத்தை தமிழ்நாடு தான் எப்படி முன்பு இருந்ததோ அது போல் வந்து சேர சோழ பாண்டியர் மன்னர்கள்லாம் இருந்தார்கள். எப்படி தஞ்சை பெரிய கோயில் என்பது இன்றைக்கும் உலக புகழ் பெறாத ஒரு கோயிலாக இருக்கிறது. அதாவது உலகத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்படி ஒரு கோயில் எங்கேயும் கிடையாது என்பதுதான் வரலாறு சான்று. அதுபோல் வந்து இப்படி உலகத்திலே எவனுமே கட்ட முடியாது சார். தாஜ்மஹால் நம்ம இன்னைக்கு கட்டிட முடியும், உண்மையா இல்லைங்களா?
ம்
ஈஃபில் டவர் நீ எதெல்லாம் உலக அதிசயம் ஏழு அதிசயம் கொடுத்துருக்கே எல்லாத்தையும் நான் கட்டிட முடியும். ஒரு கோபுரம் சாஞ்சு நிற்கிது, அது ஒரு பெருமையா? என் ஊரில் வந்து பாரு, என் கோபுரம் நிற்கிது, அதோட நிழல் கீழே விழுகலை, இதுதான் பெருமை. இப்படி ஒரு விஷயத்தை அன்றே கட்டிருக்கானா அப்போ அறிவு சார்ந்த அந்த மனுஷனை இன்னைக்கு குடிக்க அடிமையாக்கி உங்கள்கிட்ட ஆயிரம் ரூபாய்க்கு இரநூறுவாய்க்கும் கையேந்த நிலைமைக்கு வச்சிருக்கிறானாக்கா ம் அது திமுகவுக்கு பொருந்தும், புரியுதுங்களா?
இரநூறுவாய்க்கா? ம்
இப்படி வச்சிருக்கிறனாக்கா உன்னை ஒழிக்கிறதாண்டா என் வேலைன்றதுல ரொம்ப ஸ்டெப்பனாக இருக்கிறாரு. நம்மளும் ரொம்ப கான்ஃபிடண்ட்டாக இருக்கோம். இந்த தேவையில்லாத சேட்டை அதை செய்கிறீங்க, அதை நிப்பாட்டிங்க, அதையும் நான் சொல்கிறேன். இந்த ஆள் அனுப்புறது, இந்த மிரட்டுறது, இந்த சோழிலாம் வந்து எடுபடாது. இது திரும்ப சொல்கிறேன், டிவிகே என்ற ஒரு கட்சிக்கு முன்னாடி எங்களுடைய சிந்தனைக்கும் எங்களை மக்களை எப்படி காப்பாற்றணும் நேசிக்கிறோமோ இந்த பண்புக்கு முன்னாடி, தளபதி விஜய்க்கு முன்னாடி திமுகன்றது ஒன்றுமே கிடையாது. உன் சித்தாந்தன்றது ஒன்றுமே கிடையாது. நாங்கள் மக்களை நேசிக்கிறோம், நீ என்ன நேசிக்கிறேன்னு எல்லாத்துக்கும் தெரியும்.
எழுபத்தைந்து வருட பவள விழா
ஆ பவள விழா தெரியாதுல்ல என்ன சொன்னேன்னு?
கட்சி.
பவள விழா எடுப்போம்.
அசைச்சு பாக்குறீங்களா?
ம்,
மோதி பாக்குறீங்களா?
யார் கூட
எழுபத்தைந்து ஆண்டு கால கட்சி கூட.
சார்? நீங்கள் எவ்வளோ பெரிய ஆலமரமாக இருந்தாலும் அஞ்சு பாக்கெட் உப்பு போட்டு சுடுதண்ணி ஊற்றுன்னு வச்சுங்களேன், வேறு மண்ணுக்கும் உனக்கும் சம்மந்தமே இல்லாமல் போயிடுவேன். அந்த சூழலை நிச்சயமாக ஏற்படுத்துவோம். ஏன்னா நீ என்னைக்கு இங்கே வேற்றுண்ணியோ அன்னைக்கு என்னுடைய தமிழ் குடி, என்னுடைய மக்கள் அவனுடைய தாய் நிலத்தை விட்டு விட்டு அகதியை போல் வெளிநாடுகளில் போய் கொத்தடிமையாக இருக்கிறான். இன்றைக்கி எதுக்கு ஆடு ஜீவிதம்னு ஒரு படம் வந்துச்சுல, இது போல் வந்து வர சொல்லாத கதைகள் எவ்வளோ இங்கே இருக்குது. ஆனால் நீங்கள் என்னடான்னா இங்கே சேட்டை செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க. பார்த்துக்கலாம். நீ ஆலமரமா வாழைமரமா, நீ பாப்பாவா இல்லை பார்த்துக்கலாம்.
ம் கண்டிப்பா சார். அடுத்தடுத்த நிகழ்வுகள்ல தொடர்ந்து பேசலாம். மிக்க மகிழ்ச்சி. நன்றி.
நன்றி சார்.